உங்களுக்கு சமைக்க முடியாது இந்த மாதிரி திமிரா பேசின Meena ஆடி போன Vijaya Muthu இப்படி மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா இந்த Sirakadikka Aasai serial பார்க்குற ரசிகர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல்லேருந்து ஒரு ப்ரொமோ வந்துட்டு ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அதில் Meena இனி நான் இந்த வீட்டில் யாருக்காகவும் சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ஒட்டுமொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாகவே ரோகிணி கிறிஷோட விஷயத்தில் வீட்டில் மாட்டுவாங்களையா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் போயிட்டு இருந்துச்சு. பட் கடைசியில் வழக்கம் போலவே இந்த முறையும் ரோகிணி வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டாங்க. இது வரைக்குமே சின்ன விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுற மீனாவும் முத்துவும் கூட இந்த முறை சொதப்பலோ சொதப்பல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வாரம் முழுக்க ஏமாத்துனது போதாது அப்படிங்கிற மாதிரியா அடுத்த வாரத்தில் கிறிஷோட பிறந்தநாள் வருது. அதுக்கு ரோகிணியை கூப்பிட்டுருக்காரு கிறிஷு, கூடவே மீனா ஆண்டியையும் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா கிறிஷு சொல்லிக்கிட்டு இருக்க என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரியா மீனா மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால ரோகிணி கிறிஷ் பிறந்த நாளில் மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பையும் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஏற்படுத்தி வச்சுட்டாரு. இதை பார்க்குற ரசிகர்கள் ஒரு பக்கம் கடுப்பில் இருக்கிறாங்க. சீரியல் அப்படின்னாலும் ஒரு லாஜிக் வேணாமா அப்படிங்கிற மாதிரியா தான் நம்மளை கேள்வி கேட்க வைக்குது. ரவி ரோகிணி வேணும்னே பால் டம்ளரை தூக்கி போட்டதை பார்த்ததுக்கு அப்புறமும் அது குறித்து முத்து ரோகிணி கிட்ட கேள்வி கேட்கவே இல்லை. ரோகிணி கிறிஷ் கிட்ட பாசமாக பழகுறதை பார்த்து அவங்களுக்கு குழந்தை பெத்துக்க ஆசை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா லாஜிக்கே இல்லாமல் முத்து உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இது அதிகமான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. நிலையில தான் போன வாரத்துல மீனாவை Vijaya அசிங்கமா திட்டுனதுக்கு முத்து இனி இந்த வீட்டில் மீனா யாருக்காகவும் சமைக்க மாட்டா, அப்பாவுக்காக மட்டும்தான் சமைப்பா அப்படிங்கிற மாதிரியா சொன்னது இப்போதான் இயக்குனருக்கு ஞாபகம் வந்திருக்குது போல. உடனே நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரோமோல Meena வீட்டில் மாமாவை தவிர வேற யாருக்காகவும் இனி நான் சமைக்க மாட்டேன், வீட்டில் கேஸ் அடுப்பு அங்கே இருக்குது, காய்கறி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, யாருக்கு என்ன வேணுமோ எடுத்து போட்டு சமைச்சிக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜூஸ் வேணும்னா அதை நீங்களே போட்டு குடிச்சிக்கோங்க, இந்த மாதிரியா கெத்தா பேசுறது போன்ற காட்சிகளை வச்சிருக்கிறாரு இயக்குனர். இது நாளைக்கான எபிசோட பார்க்க வைக்குது. ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தைக்கு அம்மா அப்படிங்கிற உண்மை வீட்டில் தெரிஞ்சா மொத்த கதையுமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால இயக்குனர் ஒவ்வொரு முறையும் ரோகிணி மாற்றுறது போன்று காமிச்சிட்டு அதுக்கப்புறமா கடைசியில் ரசிகர்களுக்கு டாட்டா சொல்லி கதையை மாத்திடுறதையே வழக்கமாக வச்சுட்டு வராரு. இந்த மாதிரி தான் இந்த முறையும் ரோகிணி மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த ரசிகர்களை இப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஏமாத்திட்டு அடுத்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாரு இயக்குனர். அதே நேரத்தில் இப்போ வெளியான ப்ரோமோல மீனாவோட மாற்றத்தை பார்த்து முத்து பயங்கரமாக அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. அவருக்கே போன வாரத்தில் தான் பேசுனது மறந்துருச்சு போல. ஒரு பக்கம் Vijaya Meena சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாலே அப்படிங்கிற அதிர்ச்சியில் இருக்கும்போது முத்துவும் என்ன நடக்குது இந்த வீட்டில் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாரு. அதே குழப்பத்தோட ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோடை பார்க்குறதுக்கு வந்துட்டு ஈகராக வெயிட் பண்ணிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.